வணக்கம். உங்கள் Maya Astro. விசாகம் நட்சத்திரம் உங்களை நீங்களே தெரிந்து கொள்ளக்கூடிய ரகசியம். விசாகம் வீரியம் பேசும் என்றும் விசாகம் பக்தி வேந்தனை வெல்லும் என்கிறது ஜோதிட பழமொழி. எனவே விசாகம் நட்சத்திரம் என்பது ஒன்று இரண்டு இந்த மூன்று பாதங்களும் துலா ராசியில அமைஞ்சிருக்கும். இப்போ இந்த ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் இவங்க மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா, துலாம் ராசி அதிபதி சுக்கிரன், விசாகம் நட்சத்திர அதிபதி குரு. இந்த ஒன்று இரண்டு மூன்று பாதங்களுக்காரங்க மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா குரு சுக்கிரன் இவருடைய குணாதிசயமே பெரும்பாலும் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்க்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா விசாகம் நான்கு, இது மட்டும் எங்கன்னு கேட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கு போகுங்க. அப்போ விருச்சிகத்துக்கான அதிபதி செவ்வாய் பகவான். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் குரு இந்த இரு கிரக குணாதிசயம் நாலாம் பாதம் பாதத்தினருக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்க, அடுத்ததுங்க இவங்க குணாதிசயம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல குணம் தாங்க, தெய்வ பக்தி இருப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அடுத்ததுங்க தெய்வ பக்தி இருக்கும். அடுத்தது இதே தான் ஜோதிட பாடல் எல்லாம் சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈண்டிய தனத்தை தேடும் இறப்பவர் தமக்கு நல்கும், நீண்ட தத்துவத்தை பேணும் நீதியும் உடையவனாம், ஈண்டிய கர்மம் செய்யும் இசைந்ததை மறுக்க மாட்டான், காண்டிப சிலையும் உள்ளாம் கருத்துள்ள விசாகத்தானே என்கிறது ஜோதிட பாடல். அடுத்தது நீதி நேர்மை உள்ளவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் செவ்வனவே செய்யக்கூடிய அமைப்புள்ளவராங்க விசாக நட்சத்திரத்துக்காரங்க இருப்பாங்க. அது இசைந்தது மறுக்க மாட்டான் என்கிறது. அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா சொன்ன சொல்ல மாற மாட்டாங்க. எப்போ எந்த விஷயம் ஒத்துக்கிட்டாலும் எந்த நா எந்த நிலையிலையும் மாற மாட்டாங்க. ஆமாங்க, அப்ப அதை நான் சொன்னது உண்மைதாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல இவங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிரியை வெல்லக்கூடிய மன தைரியம் உள்ளவங்களா விசாகம் நட்சத்திரத்திற்கு குணாதிசயம் பெரும்பாலும் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது கல்வி ஞானம் பெரும்பாலும் விசாக நட்சத்திரத்துக்கான உண்டு. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா விசாக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அப்பப்போ கொஞ்சம் முன்கோபம் வரும் சரிங்களா? அது ஒன்றும் நல்லதுதான், தப்பு இல்லை. கோபம்தான் வரும், வேற ஒன்றும். இது இதுவே இவருடைய குணாதிசயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது விசாகம் நட்சத்திரம் ஒவ்வொரு பாதமாக எந்தெந்த காலகட்டத்தில் இவருக்கு ஏற்ற இறக்கம் வரும் என்பதை நாம் பார்க்கலாம்.
விசாகம் ஒன்றாம் பாதத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தோராயமா ஒரு பதினான்கு வயசு வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா குரு திசை வரும். அப்போ அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு கல்வி, படிப்பு இதெல்லாம் கூட வந்தாலும் குடும்பத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும். வரவும் செலவும் இப்படிதான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பதினாலு வயசு வரைக்கும் கொஞ்சம் விசாக நட்சத்திரத்துல ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பரவாயில்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. பதினாலுலேருந்து முப்பத்தி மூன்று வரைக்கும் அடுத்து என்ன வரும் கேட்டீங்கன்னா சனி பகவானுடைய திசை. இவர் என்னன்னு கேட்டீங்கன்னா நான்குக்கும் ஐந்துக்கும் உரியவர். அந்த என்ன எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு இந்த காலகட்டம் அவங்களுக்கு தொழில் அமைஞ்சு ஒரு நல்ல உத்தியோகம் அமைஞ்சு நாலுக்கும் ஐந்துக்கும் உடையவர். ஒரு வீடு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கொடுப்பாரு. இவர் எண்ணங்கள்லாம் ஈடேற்றக்கூடிய அமைப்பு இந்த முப்பத்தி மூணு வயசுக்குள்ள விசாகம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது முப்பத்தி மூன்றுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் புதன் பகவான் திசை அவங்களுக்கு வரும். இப்போ இந்த புதன் பகவான் திசை என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாம் இடத்து அதிபதி திசை. இந்த ஒன்பதாம் இடத்ததிபதி திசை இவர்களுக்கு தொழில் மேன்மை, தொழிலில் மேன்மை, கல்வியில் மேன்மை, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் உயர்வு, இப்படிலாம் அவங்களுக்கு என்ன வேணாலும் நல்லதுதான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஏழு வருஷம் கேது வரும். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா குடும்பத்துல அந்த ஏழு வருஷம் வரைக்கும் கேட்டீங்கன்னா கஷ்டமும் நஷ்டமும் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஐம்பத்தி ஏழுக்கு மேல சுக்கிர திசை ஓரளவுக்கு நல்ல பலன் கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து விசாகம் இரண்டாம் பாதம் தோராயமா ஒரு பதினோரு வயசு வரைக்கும் குரு திசை நடப்பதாக வைத்துக் கொள்ளலாம். இப்போ மூன்றுக்கும் ஆறு கூடியவர். இது ஐம்பது சதவீத பலனே சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா வரவும் போமா இருக்கும். ஆக மொத்தம் இது ஒரு நல்ல திசை தான் இவங்களுக்கு. அடுத்தது பதினோரு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் சனி பகவானுடைய திசை உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு. இந்த நான்குக்கும் ஐந்துக்கும் உரிய சனி பகவான் திசை இந்த பதினோரு வயசுக்கு மேல உண்மையிலேயே கெடுதல்லாம் பண்ண மாட்டாரு. இந்த நல்ல கல்வி எண்ணங்களை ஈடேற்றி முப்பது வயசுக்குள்ள ஏதாவது ஒரு வேலையை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பது வயசுலேருந்து நாற்பத்தேழு வயசு வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா புதனோட திசை வரும். அது ஒன்பதாம் இடத்ததி திசை தான். இப்போ இவங்களுக்கு ஓரளவுக்கு இதில் அனுகூலமான பலனே கிடைக்கும். சரிங்களா? மேற் சொன்ன மாதிரி தான் இவங்களுக்கு பணி உயர்வு, வீடு மனை யோகம்லாம் சிறப்பாக அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி நான்கு வரைக்கும் கேது பகவானுடைய திசை உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொஞ்சம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கும். வரவும் போவமா இருக்கும் குடும்பத்துக்கு. ஐம்பத்தி நான்குலேருந்து இருபது வருஷம் சுக்கிர திசை ஒரு காலம் ஓரளவுக்கு சிறப்பான பலன் அடையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது விசாகம் மூன்றாம் பாதம் தோராயமாக ஒரு ஏழு வருஷம் குரு திசை மத்தியம பலன் பரவாயில்லை அப்படிங்கிற லெவலில் இருக்கும். அடுத்தது பதினாலுல ப ஏழுலேருந்து ஒரு இருபத்தாறு வயசு வரைக்கும், அதாவது சனி திசை ஒரு பத்தொம்போது ஏழும் இருபத்தாறு வயசு வரைக்கும் நான்குக்கும் ஐந்துக்கும் உடையவர். இவங்க எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு இப்போ குரு திசை விட மேன்மையா நல்லா தான் இருக்கும். வீடு மனை யோகம் கல்வியெல்லாம் சிறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தி மூன்று வயசு வரைக்கும் இவங்களுக்கு புதன் பகவானுடைய திசை நிச்சயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த புதன் பகவான் திசை தான் இவங்களுக்கு இந்த நல்ல ஊக்கமும் கல்வியும் அடுத்து நல்ல வேலை வாய்ப்பும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இவருக்கு நாற்பத்தி மூணு வயசுக்குள்ள ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுப்பாரு. அடுத்து வரக்கூடியது கேது ஐம்பது வயசு வரைக்கும் கொஞ்சம் கஷ்ட நஷ்டம்தான். ஐம்பது வயசுக்கு மேலே சிறப்படை சிறப்படையக்கூடிய சுக்கிர பகவான் திசை வர்றதுக்கான வரும். அப்போ கொஞ்சம் மேன்மை அடையலாம். அடுத்தது விசாகம் நான்காம் பாதம். இவங்க மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மூணு வருஷம் குரு திசை இருக்கலாம். அப்போ ரெண்டுக்கும் அஞ்சுக்குரிய ஒரு இது இங்க பார்த்தோம்னா இந்த ரெண்டுக்கும் அஞ்சுக்கு மூணு வருஷம் வரைக்கும் அந்த குடும்பத்துல நல்லா தான் இருக்கும், சிறப்பாக இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. அடுத்து மூன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் சனி. அப்போ அவர் என்ன கேட்டீங்கன்னா மூன்றுக்கும் நான்குக்கும் உடையவர் திசை. இப்போ இந்த திசையில என்னன்னு கேட்டீங்கன்னா மத்தியம பலன் தான். ஓரளவுக்கு கல்வி, நல்ல கல்வி, வீடு மனை அமைவதற்கான வாய்ப்புலாம் உண்டு குடும்பத்துக்கு. அடுத்தது இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் புதன் பகவானுடைய திசை. இந்த புதன் பகவானுடைய திசை அதாவது நம்ம ஜாதக ரீதியா பார்க்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டுக்கும் பதினொன்னுக்கும் உரியவர். மத் ஐம்பது சதவீத பலனை கொடுப்பதற்கான வாய்ப்பு இவருக்கு உண்டு. அடுத்தது முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தாறு வரைக்கும் கேது திசை குடும்பத்துல ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறதுக்கான அமைப்புலாம் இருக்கும். நாற்பத்தாறுல இருந்து அறுபத்தாறு வரைக்கும் சுக்கிர திசை. இந்த சுக்கிர திசை சுக்கிர திசை ஓரளவுக்கு ஒரு ஐம்பது சதவீத நன்மையை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரைட்டு. அடுத்தது இவர்கள் விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வணங்க வேண்டிய ஆலயம் சோழவந்தான், வணங்க வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியர், வணங்க வேண்டிய எந்திரம் சுப்பிரமணியர் எந்திரம். அடுத்தது வழங்க வேண்டிய தானம் கருவேப்பிள்ளை சாதம், அணிய வேண்டிய ரத்தினம் புஷ்பரகம். அடுத்தது அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள்.
நீலம். ரைட்டுங்களா? அடுத்து அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. அதிர்ஷ்ட கிழமை அடுத்தது செவ்வாய், வியாழன், வெள்ளி. ரைட்டுங்களா? அடுத்து நம்ம என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களுடைய பஞ்சபட்சி காகம். இந்த காகம் வந்து அரசு, ஊர், நடை இது போன்ற காலங்களில் இவர்கள் எந்த தொழிலை செய்தாலும் மேன்மை அடையலாம். அடுத்தது இவருடைய நட்சத்திர பட்சி என்னன்னு கேட்டீங்கன்னா செங்குருவி. அடுத்தது இவர்கள் வணங்க வேண்டிய சித்தர் ஜீவசமாதி இது என்னன்னு கேட்டீங்கன்னா குதம்பை சித்தர் ஜீவசமாதி மாயூரத்தில் இருக்குது. வணங்க வேண்டிய பைரவர் என்னன்னு கேட்டீங்கன்னா கோட்டை பைரவர் திருமயத்தில் இருக்கு, பார்த்துட்டு வாங்க, சிறப்பை தரக்கூடிய அம்சம். அடுத்தது இவர்கள் வணங்க வேண்டிய சப்த மாதாக்கள். இந்த சப்த மாதாக்குன்னு கேட்டீங்கன்னா மகேஸ்வரி. இவங்களுக்கு வணங்க வேண்டிய சப்த மாதா மகேஸ்வரி. இந்த மகேஸ்வரி இவங்க என்ன செய்யணும் இந்த விசாக நட்சத்திரக்காரங்க கேட்டீங்கன்னா, புதன்கிழமை இழுப்ப எண்ணெய், புதன்கிழமை இழுப்ப எண்ணெய் ஏழு வாரம். இந்த விசாக நட்சத்திரத்திற்காரனுக்கு எப்பெல்லாம் கஷ்டகாலங்கள் வருகிறதோ இவங்க அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன்கிழமை அந்த மகேஸ்வரி முன்னாடி ஏழு விளக்கு இழுப்பு எண்ணெய் ஏழு வாரம் போட்டு மெ போட்டால் மென்மேலும் விசாகம் சிறப்படையலாம் என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.